அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு ஹதீஸ் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
நான் அரபியில் வாசிக்கிறேன், கேளுங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா மலஅ ஆதமியுன் விஆஅன் ஷர்ரம் மின் பத்துனி பி ஹஸ்பி பனி ஆதம் உக்லாத்துன் யுகிம்ன சுல்பவ் ஃபஇன் கான லா மஹாலா ஃபசுலுசுன் லி தஆமிஹி வசுலுசுன் லி ஷராபிஹி வசுலுசுன் லி நஃபஸிஹி. அதாவது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி. ஒரு மனிதனுக்கு சில கவல உணவுகள், சில கவல உணவுகளே அவனுடைய அந்த முதுகெலும்பை நிலைநிறுத்த போதுமானவை. சில கவல உணவு சாப்பிட்டாவே போதும், அவன் நிம்மதியாக வாழலாம், அவன் வந்து உயிரோடு வாழலாம். அது மாதிரி இல்லை, நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு ஒருத்தர் விரும்பினார் அப்படின்னு சொன்னால், அவர் உணவுக்காக தன்னுடைய வயிற்றின் மூன்றில் ஒரு பகுதி, மூன்றின் ஒரு பகுதி உணவுக்காகவும், மூன்றின் ஒரு பகுதி தண்ணீருக்காகவும், மீதி உள்ள மூன்றில் ஒரு பகுதி அவர் மூச்சு விடுவதற்காகவும், மூச்சு நல்லா விடணும், மூச்சு விடுவதற்காகவும் விட்டு வைக்க வேண்டும். அவர் வகைப்படுத்தி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதலாவது செய்தி, அதாவது ஒரு மனிதன் நிரப்பக்கூடிய பையிலேயே மிக கெட்ட பை அவனுடைய வயிறு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக கெட்ட பை அவனுடைய வயிறு தான். எது இருந்தாலும் சாப்பிட்றது, அள்ளி அள்ளி போட்டுக்கிறது, எதை பார்த்தாலும் சாப்பிட்றது, அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அடுத்ததை சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இது மாதிரி வயிற்றை நிரப்புறது இதுதான் வந்து ஒருவனுடைய வயிறு தான் கெட்ட பை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சில கவலை உணவுகள் சாப்பிட்டாவே போதுமானது. ஆனால் ஒரு மனிதன் நல்ல விதமாக சாப்பிடணும்னு விரும்புனா மூன்றில் ஒரு பகுதி சாப்பாடு, மூன்றில் ஒரு பகுதி தண்ணீருக்காக, மீதி மூன்றில் ஒரு பகுதி மூச்சு விடுவதற்காக விட்டு வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. திர்மிதி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். எனவே சிறுவர் சிறுமியர் மற்றவங்க அனைவருமே இந்த வழிமுறையை பின்பற்றி வந்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நோயின்றி நிம்மதியாக நீண்ட காலம் அவர்கள் வாழலாம். இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடிக்கிறீங்களா? பயனுள்ள இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this your friends and relatives. அஸ்ஸலாமு அலைக்கும்
ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஹதீஸில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி மக்ஃபிரத்துஹு.